எங்களோட வீட்டையெல்லாம் வெள்ளம் வந்துட்டுது. எங்களோட காணொலி கொஞ்ச நாளைக்கு வராது.
வராது.
இனித்தான் மெயின் பள்ளத்தாக்கு போகிறோம். கோழி எல்லாம் நிக்குது. நான் நினைச்சேன் கோழி எல்லாம் நிக்குதோ என்ன தெரியல. முழங்காலுக்கு மேல தண்ணி.
ம்
ஒரு குளத்தை சுத்தி வீடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
இது பாருங்க, இந்த லைன் மட்டும் தண்ணி வந்திருக்கு. என்ன வணக்கம்.
சில நாளைக்கு பிறகு காணொலிக்கு வாரம்.
ம் என்ன சொல்ல போறீங்க சொல்லு.
ம் என்ன சொல்ல போறோம், எங்களோட வீட்டையெல்லாம் வெள்ளம் வந்துட்டுது.
ம்
அதெல்லாம் நாங்கள் இப்போ நாங்கள் வாடகை எடுத்த வீட்டுக்கே வந்துட்டோம்.
நாங்கள் ஜனவரி மாதம் தான் வாடகைக்கு எடுத்து வார பிளான்ல இருந்தாங்களே இந்த வீட்டில்.
ம் ம்
இப்போ வந்து அகல்யாவோட ஃபுல்லாக வெள்ளம். அதால் தான் கனாலம் வீடியோ எடுக்கல. அது நாங்கள் போன செவ்வாய்க்கிழமை இதை எடுத்த சமையல் காணொலி தான் கடைசியாக நாங்கள் போட்டிருப்போம்.
ம் எடுத்த வீடியோ.
அதுவும் ஷெட்யூல் பண்ணி விட்டது அப்படியே பப்ளிஷ் ஆகிட்டு.
ம்
இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நான் காணொலி எடுக்கவே இல்லை. இப்போ இந்த வீட்டில் இருக்கிறோம்.
ம்
இனி இங்கே இருந்து போகிறதுண்டா கிட்டத்தட்ட வெள்ளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் போகலாம் என்ன.
வெள்ளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிறகு எல்லாம் காலநிலையெல்லாம் நல்லா சீரான பிறகு தான் போவோம்.
ம்
எங்களோட காணொலி கொஞ்ச நாளைக்கு வராது.
வராது.
நாங்கள் இப்போ தான் வெளியில போகிறோம்.
அது சமையல் காணொலி குறிப்பேன்.
ம் குறிப்பாக சமையல் காணொலி வராது.
என்னது
பாதை பாதையெல்லாம் மூழ்கி போய் கிடக்கு.
பாது முழுக்க அங்கே வர வாழையெல்லாம் முறிஞ்சு கிடக்கு என்ன.
வாழையெல்லாம் முறிஞ்சு போய் பக்கத்து வீட்டுக்காரர் தகரம் எல்லாம் பிஞ்சு போய் கிடக்கு.
ம் இதுக்குள்ள போனால் என்ன செய்யும், கிருமி தொட்டாயிரும். இங்கே பாருங்க, கேனை பாருங்க, இப்படி முட்டிட்டு வந்துடும். அப்படியே கேன் முட்டி வந்துருக்கு ஃபுல்லாக வெள்ளம். இதுக்குள்ள போயிடாது. அப்போ நாங்கள் முதலே வீடியோ எடுத்து காட்டைக்குள்ளேயே எவ்வளோ வெள்ளமாக இருந்துச்சு வீட்டுக்குள்ளே. என்ன இப்போ நான் நினைக்கிறேன் வீட்டுக்குள்ளே போயிருக்கும்.
ம் வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்கு.
போன வருஷத்தோட கூட இல்லை.
போன இப்படி வந்ததே இல்லை, ஒரு காலம் வந்தது இல்லை இப்படி வெள்ளம்.
ஆமாம், அப்போ வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்கும். இப்போவே கமலங்காலில் தண்ணி வந்துட்டு எப்படி போக போகிறீங்க?
பாதைக்கு இந்த நிலைமையண்டா வீட்டை நான் நினைச்சு பார்க்கல. இப்ப போகணுமா கட்டாயம்?
கோழிக்கு சாப்பாடு வைக்கணும், வீட்டை பார்க்கணும்னா போகணும். எத்தனை நாளைக்கு பிறகு வீட்டை வாரியல்?
எத்தனை நாளை பிறகு வாரம் ஞாபகம் இல்லை.
ம்
எப்போ போனாங்க? கடைசி புதன்கிழமை வெளிக்கிட்டு நாங்கள்.
ம் சரி, அடுத்த பள்ளத்தாக்கு. இப்போ நாங்கள் கொஞ்சம்
இனித்தான் மெயின் பள்ளத்தாக்கு போகிறோம்.
உங்களோட காணி அவ்வளோத்துல பள்ளத்தில் இருந்தால் நான் என்ன செய்யறது? இதோடப்போ பள்ளமாக இருக்கும்.
நீங்கள் கல்லால இருங்க, ஏன் பள்ளத்துக்குள்ளால வாரீங்க?
ம் இருந்தாலும்
தண்ணி எங்க நின்று எங்க வத்தி இருக்குன்னு பாத்தீங்களா? சுவரை பாத்தீங்களா?
ஓ சுவர் அதில் ஊறி கிடக்கு. இதால் போகிறீங்க அந்த கல்லாலையா?
கல்லால போறேன்.
ஓகே, இது போனால் இன்னும் புதஞ்சிடுவேன் என்ன இடத்துல.
இது இன்னும் கொஞ்சம் கூட ஆல்பமா இருக்கும். ம்
அன்றைக்கு தான் வந்து நீங்கள்.
ம் கவனம் பூச்சி.
பூச்சி இருந்தால் பரவாயில்ல, பாம்பு இருந்தால் தான் பிரச்சனை. ஆனால் தெளிவாக இருக்குது. வெயில் நேரம் வந்தபடியெல்லாம் தெரியுது தெளிவாக.
ம்
அன்றைக்கு வந்தால் கொஞ்சம் பின்னேரம், அதான் உள்ளுக்கு நாங்கள் வரையலை.
சரி, எல்லாம் நடந்து போவோம் பாப்போம்.
கோழி எல்லாம் நிற்கிது. நான் நினைச்சேன் கோழி எல்லாம் நிற்கிதோ என்னவோ தெரியல. இந்த மரம் கொஞ்சம் பதிஞ்ச மாதிரி கிடக்கு. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுதா?
மரம் பதிஞ்சிருக்கா என்னது?
இந்த
அட இஞ்சி இந்த மாமரத்தின் அந்த கொப்பு வார உயரத்துலேயே தண்ணி வந்துட்டுண்டா அவ்வளோ உயரத்தில் நிற்குது. டு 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 ரெண்டு ஜீன்ஸ் என்ன போதுவா?
ம் ஜீன்ஸ் நானே தான் ஒன்றும் செய்யல.
சரி, ஒன்றும் செய்யலாது, சமாளிப்போம் சமாளிப்போம்.
முழங்காலுக்கு மேலே தண்ணி.
ம்,
ஒரு குளத்தை சுற்றி வீடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
கோழியெல்லாம் நிற்கிது அவளுக்கு.
ம் கோழி நிற்கிது. கோழிக்கு சாப்பாடு தண்ணி வைக்கிறது. அப்பா அம்மா தென்ன மாட்டேன் தென்ன மாட்டேன் பயந்துட்டேன்.
பாம்பு வேதரிகளை.
உண்மையா பயந்துட்டேன். ஒன்று தெரியுமா, கீழ் கோழு கூட ஃபுல்லாக மூடிட்டு
ஆ, இப்போ எல்லா கோழியும் மேலே தான் நிற்குது.
மேலே தான் நிற்கிது.
ஆ,
நாலு தான் நிற்கிது. எத்தனை கோழியோ தெரியல
என்னப்பா இத்தனை கோழி வளர்க்குறேன்னு தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும் அது.
எனக்கு. தெரியும், உண்மையா தெரியும் எனக்கு.
ம், சரி சரி.
நான் கோழி பக்கம் பாரதே இல்லை.
ம் ம் இது பாருங்க, இந்த லைன் மட்டும் தண்ணி வந்திருக்கு. என்ன இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னும் எத்தனை நாள் ஆகும் தெரியும் ஃபுல்லாக ரங்க உங்களுக்கு வந்திருக்கு.
ஆனா உள்ள என்ன போல
சரி, இல்லை இல்லை, ஏறி இருக்குமா பைப்பு ரங்கி இருக்கு.
இல்ல இல்ல
ஏறி இருக்கு, அதான் ஏறி இருக்கு, ஏறி இருக்கு, ஏறிட்டு ரங்கி இருக்கு. அந்த உயரத்தை பார்க்க தெரியும். பார்த்தாச்சு வீடு சந்தோஷமா.
ம்
லைட்டாக பின்பக்கத்தெல்லாம் ஏறி இருக்கேன், நான் முன்னால் போயில்லை.
ம்
அப்படி நல்லா ஆழம் வச்சு விடுங்க, அடைச்சி விடுங்க.
ஆனால் முன்பக்கத்தால் லைட்டாக எட்டி பார்த்துருக்கு, உள்ளே போகல.
ம்,
இந்த பக்கம் இதை மீ
இந்த பாருங்க, இந்த உயரம் வந்து அந்த டஸ்ட் நிற்கிது பாருங்க. அந்த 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 உயரம் மட்டும் தண்ணி போயிருக்கும்.
ம் அது சிவர் ஊறி வார. இல்லை இல்லை இல்லை, சிவர் ஊறி வார தண்ணி
ரைட், வலிக்கிடுவோம் பாரு, கவனம் பார்த்து போடுறது. இந்த வாழைப்பத்தி முறிச்சிட்டு போமா?
எங்கே இருக்கு?
சமைக்கலாமா? கொண்டு போனா அப்போ முறிச்சிட்டு போமா?
ம் சமைக்கலாம். ம் உங்களுக்கு விருப்பமா?
ம்,
அம்மாவுக்கும் விருப்பம்.
மட்டும்தானே கவனம் முதுக்க போகக்கூடிய மாதிரி இருக்கா இல்லை தானே பள்ளங்கள் தான்.
எஸ். இல்லை, ஆனால் அந்த வாழை கொஞ்சம் பதிஞ்சு நிற்கிறபடியாக எனக்கு கட்டும், இல்லாட்டி கட்டாது.
ம், கவனம்.
வாழ்க்கையில் முதல் முதல் தடவையாக நான் வாழை பற்றி முறிக்கிறேன். ஏன்டா இது வரைக்கும் எனக்கு எட்டினதில்லை.
ஏ இது மட்டும் மட்டும்தாப்பா.
இது கொஞ்சம் பதிஞ்சு நிற்கிது, மழைக்கு கொஞ்சம் பதிஞ்சு நிற்கிது.
ம், இதான் பள்ளமாடம் பார்த்து.
இது கொஞ்சம் பள்ளமான இடம்தான், பார்த்து வாங்கோ. இவ்விடத்துல எனக்கு துடையடிக்கு தண்ணி நிற்கிது.
நான் அப்படியே கேமராவோட கவுண்டனன்ட்டு அவ்வளவும் தான் எல்லாம் போச்சு.
அம்மா எனக்கு நான் விழுந்தாலும் பரவாயில்ல, உங்களோட மெக்க காப்பாற்றணும், இல்லாட்டிக்கு உங்கள்கிட்ட பேச்சு வாங்கிடலாம்.
ம் ம் சப்பா ஒரு மாதிரி வந்தாச்சு.
வெளியில வந்துட்டோம் என்ன,
நான் திருப்பி அந்த பள்ளத்தால் போகணுமே நீ அடுத்தது
இனி அடுத்த பள்ளத்தாக்கு.
வந்தாச்சு.
ஒரு மாதிரி சேஃபா வந்துட்டோம், வெளியில வந்துட்டோம் என்ன சேஃபா. பயந்து பயந்து போனாங்க, சேஃபா வந்துட்டோம். உடனடியா காலை கழுவணும். ம் ஒரு மாதிரி வந்துட்டோம்.
ம்
இந்த பக்கத்துல பின்னால தெரிகிற கோயில்ல போய் காலை கழுவிட்டு வீட்டை போவோம்.
ம் டெட்ரோல் போட்டு கழுவணும், வாங்கிட்டோம் டெட்ரோல் முதலே.
டெட்டோல் டெட்டோல் எல்லாம் வாங்கி கொண்டு ரெடியாக தான் வந்தேன். நாங்கள் கொஞ்சம் பயந்த நாங்கள்லாம் உள்ள போறதுக்கு. ஆனா ஏன்னா கிருமி தொற்றுக்கு தான் பயம்.
ஓகே.
இந்த கானோட சேர்ந்த தண்ணி எல்லாம் வந்திருக்கும் தானே, வந்திருக்கும், அதால பயம்.
ம் எல்லா தண்ணியும் இதெல்லாம் வந்திருக்கும். அதான் உண்டு. வடிவா போய் கால் கழுவணும். ரெண்டு மூணு இன்னும் எத்தனை நாள் ஆகும் பார்த்தேன்?
நான் வண்டிக்கு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அது வரைக்கும் அங்கேயா?
நாங்க இல்ல இல்ல நாங்க வந்து அதுக்கு முதல் வந்து நல்ல வடிவ ரெண்டு தரம் லைசோல் டெட்டோல் எல்லாம் போட்டு வடிவா கழுவ வேணும்.
ம் தண்ணி வத்தினா பிறகு.
கழுவி தான் பிறகு நாங்க இருக்கோம்.
ஓ
தண்ணி வத்தினா பிறகு வத்தினா பிறகுதான் கொஞ்சம் பயமா இருக்கும். என்னடா சேறு.
ம் அது சரி. அப்போவே நாங்கள் முதலே தான் தண்ணி வரைக்கும் மூட்டை கொண்டு போய் கொண்டு வர கஷ்டப்பட்டோம்.
ம் நாங்க மெயினா இப்போ எங்களோட தங்கச்சி இந்த டெலிவரி அதுகளுக்காண்டி தானே போனாங்க.
ம்
அப்ப நாங்க இப்ப வாரது சேஃபும் இல்லை.
ம் ரைட் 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 ஓகே.
அப்ப நாங்க தற்காலிகமா இருக்கிற இடத்துலயே <laughs> ஒரு கிழமைக்கு இருக்கோம்.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு அங்கே தான். அதாவது சமையல் காணொலி நான் நினைக்கல இப்போதைக்கு வருமெண்டு.
அங்கதான் இப்போதைக்கு வராது.
ம்
பாப்போம், நாங்கள் எடுக்கல எடுத்து போடுவோம்.
போடுவோம் என்ன.
ம்
ரைட் ஓகே. இந்த காணொலியை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்றைக்கு வீடு இது பார்க்க வர்றோம், அதோட அப்படியே தருவோம் நினைச்சோம்.
ம் ம் மற்ற நாங்கள் காணொளி தரையில ஏன் காணொளி வரையில சொல்லி நினைச்சிருப்பாங்க தானே, அதுக்காண்டி தான் நாங்கள் இன்னைக்கு காணொளி எடுத்த நாங்கள்.
ம் ம் ஏன்னா இங்கே நாங்கள் இல்லை, அதாலே வேறு வீட்டை இருந்தாங்க.
ம் ம்
அங்கேயும் சமையல் காணொலி போடல. அது மாதிரி வெளியிலையும் போயிட்டு வெளிக்கிட்டும் தெரியவும் இல்லை.
ம்
அந்த காரணங்களால் தான் நாங்கள் காணொலி வரையில. இப்போ இதுதான் நிலைமை.
<laughs>
இனி அடுத்த இந்த காணொலி என்னென்ன போட போகிறோம்னு எங்களுக்கு தெரியலை. சரி பார்ப்போம். ஓகே ரைட்.
ம்
புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை முடிச்சு கூட அடுத்த காணொலி சந்திப்போம்.
நன்றி, பாய்.
நன்றி, வணக்கம். பாய் பாய்.